எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் தனுசு ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். தனுசு ராசி அன்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான இனிய செய்தி, நற்செய்தியை இந்த பதிவிலே உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கின்றேன். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்து அதிபதி மற்றும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இது தெரிந்த கதைதானே என்று சொல்வீர்கள். ஆனால் பொருள் பொதிந்த விஷயங்களை இன்றைய கிரக கோச்சாரத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து பார்க்கும்போது அற்புதங்கள் வெளிப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு, உங்களுடைய லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு என்று எப்படி எடுத்துக்கொண்டாலும் சுக்கிரன் எதிரியாக கருதக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் குருவி குரு என்பவர் உங்களுடைய ராசிநாதன், தேவகுரு என்று ஜோதிட நூல்கள் சொல்லும். அதே சமயத்துல சுக்கிரன் அசுரர்களுக்கெல்லாம் குரு என்று சொல்லும். சொல்லப்படுவது அது வேறு விதத்திலே பொருள் பொதிந்த விஷயமாக இருக்கும். ஆனால் இரண்டும் அற்புதங்களை செய்யக்கூடிய விஷயம்தான். தனுசு ராசி அன்பர்களுக்கும் சரி, மீன ராசிக்கும் கூட குருதான் உங்களுடைய ராசிநாதன். அங்கும் கூட சுக்கிரனை எளிமையாக எதிரியாக கருதக்கூடாது. பல நேரங்கள் மட்டுமல்ல, எல்லா நேரங்களிலும் சுகப்பட வேண்டும் என்றால் சுக்கிரன் உங்களுக்கு சிறப்பாக அமைய வேண்டும். ஆறாம் இடத்து அதிபதி சுக்கிரன் சரியாக அமையவில்லை என்றால் கடன், வம்பு, வழக்கு என்று எத்தனை அறிவிருந்தாலும் அலைச்சல்கள் இருந்து கொண்டிருக்கும். ஆகையினால சுக்கிரனுக்கு பிரீதியான விஷயம் சுகத்தை எப்படி பெறுவது என்று நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். இந்த பதிவில மிக முக்கியமாக சனி பகவானோடு இணைந்த சுக்கிரனாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் நிலையில வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் டிசம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அந்த இருக்கு நான்காம் மூன்றாம் இடத்திலே இருப்பவர். ஜனவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி நான்காம் இடத்துல இருப்பார். மிக விசித்திரமாக வரலாறு காணாத ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு இங்கு என்னவென்றால், சாதாரணமாக ஒரு நாற்பது நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் தோராயமாக அதற்கு மேல் சுக்கிரன் ஒரு ராசியில இருப்பதற்கு வாய்ப்பு இருக்காது. வாரக்கணக்கிலே சொல்ல வேண்டும் என்றால் நான்கு முதல் ஆறு வாரங்களுக்குள் அவருடைய ஒரு ராசி பயணத்தை முடித்து பேக்கப் செய்து அடுத்த ராசிக்கு சென்று விடுவார் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் இப்போது சற்றேறக்குறைய ஐந்து மாதங்கள், ஜனவரி இருபத்தி எட்டு துவங்கி நாட்கணக்கிலே நூற்றி இருபது நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் முப்பது முப்பத்தி ஒன்று மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மீன ராசியிலே தனுசிற்கு நான்காம் இடத்திலே அற்புதமாய் அமர்ந்து சுக்கிரன் சுகத்தை அள்ளித் தருவான், சுக்குலத்தை அள்ளித் தருவான். வாழ்க்கை துணையோடு இணக்கம் ஏற்படும், வெற்றி ஏற்படும். இதுல மிக பல விஷயங்கள் இருக்கிறது. ஒரு நூறு நாள் ஒரு திரைப்படம் ஓடினாலே அந்த காட்சி, அந்த ஷோ ஜெயித்து விடுகிறது, அந்த படம் வெற்றி பெற்று விடுகிறது. சில்வர் ஜூப்ளி என்று சொல்வார்கள். ஆனால் நூறு நாட்களுக்கு மேல் ராகுவோடு இணைந்த சுக்கிரன், இங்குதான் இருக்கிறது சூட்சமம். ராகு எங்கு இருக்கிறானோ அந்த இடத்தினுடைய அதிபதி போன்றே செயல்படுபவன். ஆகையினால் குருவோடு இணைந்த சுக்கிரன் போன்ற ஒரு பயன். மேலும் இங்கு பரிவர்த்தனை யோகம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரண்டு மற்றும் இரண்டாம் இடத்தை சுப பார்வையினால் சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இருப்பதோ ரிஷப ராசியில. குரு பகவான் இதே சமகாலத்திலே ரிஷப ராசியில இருந்து, ரிஷப ராசி என்பது சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரனுடைய வீட்டிலே குரு பகவானும் குருவினுடைய மீனராசி வீட்டிலே சுக்கிரனும் இணைந்து பரிவர்த்தனை செய்து மிகப்பெரிய அற்புதங்களை உங்களுக்கு செய்யக்கூடிய காலகட்டம். எதிர்நிலைகள் எல்லாம் ஒழியும், நினைத்த பொருளை வாங்கலாம், உங்களுடைய எதிர்பார்ப்பு விருப்பம் இவையெல்லாம் பூர்த்தியாகும். அது மட்டுமல்ல, உங்களுடைய நட்பு வட்டாரம் நல்ல விஷயங்களிலே விரிவடையும். இந்த ஆறாம் இடத்து அதிபதி நான்காம் இடத்திலே வந்து இப்படி அற்புதத்தை செய்யும் போது மேலும் என்ன சிறப்பு என்றால், நிச்சயமாக ஒரு புதிய வீடு வாகனங்களை வாங்கி அனுபவிக்கக்கூடிய சிலர் இருக்கிறார்கள். பணம் இருக்கும், அனுபவிக்க மாட்டான், கருமையாக இருப்பான், கஞ்சனாக இருப்பான், பெற்ற பிள்ளைகளுக்கும் கூட தரமாட்டான். அப்படி ஒரு அசுர குணம் இருக்கும். அதுதான் அசுர குணம். இந்த அசுரகுரு அனுபவிக்கக்கூடிய அற்புதத்தை தருவார். இந்த அசுரகுரு என்று சொல்லக்கூடியவர் தேவகுருனுடைய வீட்டிலே ராகுவோடு இணைந்து அதன் பின்பு சனி பகவானோடு இணைந்து அற்புதத்தை செய்வார். இதுல சில நாட்களில் மட்டும் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் காதல் கள்ளக்காதலாக மாறும், அல்லது கள்ளக்காதல் சிக்கலை தரும். இதற்கு முன்பு இருந்த விஷயங்களிலே பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டிய சில நாட்கள் இருக்கிறது. ஒரு நாற்பது நாற்பத்தைந்து நாட்கள் அதை நீங்கள் தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது அந்த பதிவுகளை நான் உங்களுக்கு தந்து கொண்டிருப்பேன். அப்போது அது விழிப்புணர்வாக இருக்கும். எச்சரிக்கை பதிவாக தரும்போது வரக்கூடிய நட்பு எப்படி வருகிறது என்பது ஒரு சந்தேக கண்ணோடு நீங்கள் பார்க்கும்போது கவனமாக இருந்து கொள்ளலாம். வாழ்க்கையிலே பிரச்சனை இருக்காது. இந்த விஷயம், இந்த சுக்கிரனானவர் நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் கிட்டத்தட்ட உச்ச பலனை தரக்கூடிய நான்காம் இடத்துல இருந்து ராகுவோடு இணைந்து ஒரு நூத்தி பத்து நாட்கள் சனி பகவான் உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மாறுவார். ஆகையினால இந்த காலகட்டத்தில இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களில மூன்றாம் இடத்தில் இருந்த சனி பகவான் நான்காம் இடத்திற்கும் மாறுகிறார். அர்த்தாஷ்டம சனியாக மாறுகிறார். அர்த்தாஷ்டம சனியிலே கஷ்டங்கள் இருக்குமா? இருக்க வாய்ப்பு மிக குறைவு. கவனம் என்னவென்றால் மற்ற பிரச்சனைகளுக்கு நடுவே இப்போது ஒரு சிறப்பை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பை இந்த சுக்கிரன் தான் தருகிறார். ஆகையினாலே எதிர்நிலைகள் அனுகூல நிலைகளாக மாறுகிறது, வெற்றியை தருகிறது. இதற்கு முன்பு ஏதேனும் உங்களுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு ஆசை, அந்த ஆசை காதலாக மாறி அதுல ஒரு மோகம் ஏற்பட்டு அது காமமாக மாறி இருந்து அதன் காரணமாக சிக்கல், மன கஷ்டம், ஏதாவது பிரச்சனை வருமா என்று தொடர்ந்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்கள் என்றால் அது தானாகவே அந்த கஷ்டமெல்லாம் கரைந்து காணாமல் போகக்கூடிய சூழ்நிலையை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய இந்த நாள் சூப்பரான நாட்கள் என்று சொல்ல வேண்டும். இதிலே உங்களுக்கு சிறப்பு ஏற்படும். கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டியது என்ன, அந்த உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனையை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டால் அதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். குறிப்பாக செவ்வாய் ராசியாக அல்லது லக்னத்திலே அமைந்திருப்பவர்களோடு உங்களுக்கு ஏதேனும், அதாவது வாழ்க்கை ரீதியிலே ஏதேனும் நட்பு உறவிலே சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்திலும் கூட அவர்களோடு ஒரு முரண்பாடு இருக்கிறது என்றால் அந்த முரண்பாடு எல்லாம் கலைந்து விடக்கூடிய அற்புதம் இப்போது நடக்கும். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு எதிர்நிலைகளில் இருந்த நிலைகள் எல்லாம் அனுகூல நிலைகளாக மாறுகிறது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியாகவும் இருக்கிறார். இந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி, அதோடு மட்டுமல்ல ஐந்தாம் இடத்து அதிபதி. பூர்வ புண்ணியத்தினுடைய பலன்களை அவர்தான் தர வேண்டும், நஷ்டங்களையும் அவர்தான் தருவார். ஆகையினாலே குழந்தைகள் வழியில ஏதாவது ஒரு செலவு, சுப செலவு இருக்கும். அதே சமயத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் வக்ரம் பெறும்போது அது கிட்டத்தட்ட ஒரு அற்புத பலன்களை தருவதாகவே அமைந்து உங்களுடைய இரண்டாம் நிலையில மிக பெரும் அற்புதங்களை செய்வதோடு மட்டுமல்லாமல் இந்த சில காலத்திற்கு செவ்வாயானவர் உங்களுடைய ராசியை வக்ரகதியிலிருந்து அந்த பார்வை என்பது இருக்கும். ஆகையினால் பேச்சில் கோபம் கூடாது. இந்த முந்தைய காதல் முந்தைய விஷயம், அல்லது காதல் என்பது ஆண் பெண் காதல் காமம் மட்டும் சொல்லவில்லை. ஏதேனும் ஒரு வேலையில இருக்கிறீர்கள், அரசு உத்தியோகம் என்றால் லஞ்ச லாவண்யத்திலே ஏதோ ஒரு ஆசைப்பட்டு சிக்கல் வராது தானே, நம்மள நல்லது தானே செய்கிறோம், இது ஒரு பிரச்சனை இல்லையே என்று ஏதோ ஒரு வெற்றலை பார்க்கிற்காக ஒரு செலவை வாங்கிவிட்டு இப்போது பிரச்சனையை பார்க்கும்போது அது பெரிய வாழலை போன்று தெரியும். ஒரு ஆளையே மறைத்து விடுமா அப்படி என்று மிகப்பெரிய ஒரு இலை போன்ற ஒரு அமைப்பை இந்த பிரச்சனை உங்களுக்கு மனதிலே உருவெடுத்திருக்கும். அந்த கவலையை முற்றிலுமாக அழித்து விடக்கூடிய அமைப்பு. பேச்சிலே கவனமாக இருங்கள். குறிப்பாக செவ்வாய் வக்கர செவ்வாயினுடைய பார்வை பலம் இருக்கும், அதனால் கவனம். அந்த வக்கர செவ்வாயினுடைய பார்வை சமகாலத்திலே உங்களுக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே முயற்சிகளிலே சாத்வீகம் வேண்டும், கவனத்தோடு இருங்கள். ஆனால் ஒரு காதல், ஆசை, காதல், மோகம், காமம், இந்த காமம் மோக உறவுகளால் இதற்கு முன்பு இருந்த பிரச்சனைகள், ஏற்பட்ட பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து காற்றிலே கரைந்து காணாமல் போகக்கூடிய அமைப்பை இந்த சுக்கிரன் உங்களுக்கு அற்புதமாக தருகிறார். அன்பு நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். ஆயிரம் விஷயங்கள் இருக்கிறது, பார்ப்போம்.